Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நியூ ஹாலண்ட் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நியூ ஹாலண்டில் 5510 மாடல் வண்டிங்க. வண்டியுடைய HP 50 HP வந்து வருங்க. 4 வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி. மாடல் 2021 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2022 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. ஓனர் ஒரே ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். 2600 மணி நேரம் தற்போது ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்கு. TN 64 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. வண்டியுடைய ஸ்டேரிங்கில் உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும். மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டிங்க. வித் சட்டில் கீர் ஆப்ஷனும் வந்து வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபார்வர்டு அண்ட் ரிவர்ஸ் மூவிங்க்கு ஈஸியாக பயன்படுத்தக்கூடிய சட்டில் கீர் ஆப்ஷனும் வந்து அவைலபிளாக இருக்குங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஆவரேஜ் ஒரு 65 to 70% condition வந்து இருக்குங்க. தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. வித் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனும் வந்து வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வாழை ஓட்டுறதுக்கு தேவைப்பட்டதுனால தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. இந்த வண்டியில் நீங்கள் 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, 42 கத்தி ரொட்டாவேட்டர் மற்றும் ட்ரெய்லர் இந்த மாதிரி பயன்பாட்டுக்கு வந்து தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. வாழை அழிக்கிறதுக்கு தேவைப்பட்டதுனால தாராளமாக வந்து வாழை அழிக்கக்கூடிய ரொட்டாவேட்டர் போட்டு நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாங்க. வண்டியில் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனும் வந்து இருக்குங்க. டோபாரும் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குது. மற்றும் டாப்லிங்கும் வந்து அவைலபிளாக தாங்க இருக்குது. நியூ ஹாலண்டில் 5510 மாடல் வண்டிங்க. 4 வீல் டிரைவிங் டிராக்டர். வண்டியுடைய HP 50 HP வந்து வருங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து 7,55,000 ரூபாய் கேட்குறாங்க. 7,55,000 ரூபாய் கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியை நேரில் சென்று பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் மதுரையில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. நியூ ஹாலண்டில் 5510 4 வீல் டிரைவிங் மாடல் வண்டி வித் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனோட வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.